கை குழந்தையோட எங்க போனாலோ என்ன ஆனாலோ. டே வரதா, இப்ப மைதிலி இதே சென்னையில தான் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். எப்படி நான் அவளை பார்த்துருவேன். அவளை பார்த்து அவ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்காம என் உயிர் போகாதடா.
டேய் ஏண்டா என்னடா பேசுற நீ?
வரதா, மைதிலிக்கு நான் பண்ண பாவத்துக்கு பரிகாரமே கிடையாது. என் சொத்துல ஒரு பங்கு அவளுக்கு அவ குழந்தைக்கு எழுதி வைக்கிறதுனால என் பாவம் கரைஞ்சிராது. ஆனா எனக்குள்ள ஏதோ ஒரு தீர்மானம், இதனால ஒரு சின்ன ஆத்ம திருப்தியாவது எனக்கு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை.
சரி ரங்கநாதா, நீ சொல்றதெல்லாம் சரிதான். மைதிலிக்கும் அவ குழந்தைக்கு நீ சொத்து எழுதி வைக்கிறதுல நியாயம் இருக்கு. ஆனா இந்த மாலதிக்கும் அவ பிள்ளைக்கும் சொத்து எழுதி வைக்கிறது ரொம்ப அநியாயம்டா.
உனக்கு வேணா அப்படி தோணலாம், ஆனா எனக்கு இன்னார் செய்தாரே ஒருத்தர் அவர் நாண நன்னையும் செய்து விடல்னு தோணுது. மாலதி எதுக்காக இப்படி நடிச்சுட்டு இருக்காளோ அந்த சொத்தை அவளுக்கும் வாசுக்கும் எழுதி வச்சிட்டா அப்புறம் அவ என்கிட்ட அனாவசியமா நடிக்கணுங்கிற அவசியம் இல்ல பாரு. வரதா, நீ சொன்னது கூட கேட்காம நான் மாலதி ரொம்ப நம்பினேன். ஆனா அவ நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டா. கோவிந்தங்கிட்ட அவ என்ன சொல்லிட்டு இருந்தா தெரியுமா? எல்லாம் நடிப்புன்னு சொல்லிட்டாடா. அதனால சொத்துல இன்னொரு பங்க மாலதிக்கு வாசுக்கு எழுதி வச்சிடுறா.
காஃபி சாப்பிடுங்க.
அடடே, நீங்க எதுக்காக சிரமப்பட்டு மேலே ஏறி வந்தீங்க?
பரவாயில்ல,
எனிவே thank you.
காஃபினா.
நீ எதுக்கு நிக்கிற? கீழே போ மாலதி, உனக்கு ஏதாவது வேலை இருக்கும், போ.
சரி ரங்கநாதா, நீ சொன்னபடியே நான் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தயார் பண்ணிடுறேன்.
சரிடா.
வா வாசு, இன்னும் உன்னை காணுமேன்னு தான் பார்த்துட்டு இருந்தேன். இரு, காஃபி எடுத்துன்னு வரேன்.
ஓகே ரங்கா, அப்போ நான் கிளம்பட்டுமா?
சரி வாசு, இங்கே வாப்பா,
ஆ, என்னப்பா?
உக்காரு.
இல்லைப்பா பரவாயில்ல.
வரதா, இவன் தான் வாசு. வாசு, இவர் தான் வரதன் லாயர்.
நமஸ்காரம் சார்.
நல்லா இருப்பா.
என்னப்பா ஏதாவது பிரச்சனையா?
ஏன் இப்படி கேட்குற?
இல்லைப்பா, திடீர்னு லாயரை கூப்பிட்டுருக்கேல.
ஏதாவது பிரச்சனைன்னா தான் லாயரை கூப்பிடணுமா? நல்ல விஷயத்துக்கும் வரலாமே. என்ன வரதா சொல்றது கரெக்டு தானே?
கரெக்ட் தான் ரங்கநாதா. இந்த பாரு வாசு, உங்கள் அப்பா எதுக்காக என்னை வர வச்சிருக்காரு தெரியுமா? அவருடைய சொத்தை உங்கள் அம்மா பேர்லையும் உன் பேர்லையும் பிரித்து எழுதுறதுக்காக தான்.
என்னப்பா அது? நான் தான் அன்னைக்கே சொன்னேனே, மறந்துட்டேலா?
இல்லடா, அது வந்து
வேணாம்ப்பா, என் பேர்லையோ அம்மா பேர்லையோ தயவு செஞ்சு எந்த சொத்தையும் எழுதி வைக்காதே. அதனால பிரச்சனை தான் அதிகமாகும்.
என்ன பிரச்சனை வரும்?
அப்பா உங்களுக்கு சொன்னா புரியாது. எல்லா சொத்தும் உங்க பேர்ல இருக்கிறதாப்பா நல்லது. நீங்க ஏமாத்திரக்கூடாதுப்பா, அதுக்காக தான் சொல்றேன் சார். இப்போதைக்கு இதெல்லாம் வேணாம் சார், ப்ளீஸ்.
சரி வாசு.
வாசு, ஏன் இப்படி வேணான்னு அடம் பிடிக்கிற?
அப்பா உங்களை நம்பி நூற்றுக்கணக்கான குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்கு. அவ எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னா முதல்ல நீங்க நல்லா இருக்கணும்ப்பா. அதுக்காக தான்ப்பா சொல்றேன். இதுக்கு மேலே என்னால் எதுவும் சொல்ல முடியாதுப்பா. வரேன் சார்.
ரங்கா, கோவிந்தனோட தங்க பையனுக்கு அவனோட கிரிமினல் புத்தியில பாதியாவது இருக்காதான்னு நான் இவனை பற்றி தப்பாக நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் தங்கமான பிள்ளையா இருக்கானே. ஆ, என்ன இருந்தாலும் ஓம் பிள்ளையாச்சே. ஏ ரங்கா, வாசு சொன்ன மாதிரி நீ நன்னா இருக்கணும்னு நானும் நினைக்கிறேன்டா. நான் சொல்லி தான் கேட்கல, வாசு சொல்கிறதையாவது கொஞ்சம் கேளு. இந்த செட்டில்மெண்ட் வேலையெல்லாம் கொஞ்ச நாள் தள்ளி போடுறா.
சரிடா.
சரி, அப்போ நான் வரேன்டா.
ம்.
என்ன சார் கிளம்பிட்டேளா?
ஆமாம்மா, டாக்குமெண்ட்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும், ஏகப்பட்ட வேலை இருக்கும்னு.
ஆ ஆ ஆ சந்தோஷம், வாங்க.
அப்போ நான் அப்புறம் பார்க்குறேன். வரட்டுமா?
ஆ,
அம்மா, அம்மா,
என்னப்பா வாசு?
என்ன பகல் கனவு கண்டுட்டு இருக்கியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா.
பாத்துமா, ஆகாசத்தில் கோட்டை கட்டணும்னு ஆசைப்படாத. கீழே விழுந்த எலும்பு கூட தேராது.
நானும் ஆகாசத்துல கோட்டை கட்டுறேன். எல்லா சொத்தும் என் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த கோட்டைக்கே நான் ராணியாகி காட்டுறேன்.
மைதிலி, கவலைப்படுறது உனக்கு அழுக்கவே அழுக்காதா? நீ எத்தனை நாளைக்கு தான் இப்படியே இருக்க போற?
கஷ்டமும் பிரச்சனையும் தான் என் வாழ்க்கைன்னு ஆனதுக்கு அப்புறம் எப்படி மாமா கவலைப்படாம இருக்க முடியும்?
மைதிலி, இப்படி விரக்தி அடைஞ்சுட்டேன்னா அப்புறம் வாழவே முடியாது. மனசை தேத்திக்கணும். நாலு இடத்துக்கு போகணும், நாலு மனுஷால பார்க்கணும். அவ கஷ்டம் பிரச்சனை என்னன்னு கேட்டும் பார்த்தும் பண்ணினோம்னா அப்புறம் நம்ம கவலை ஒன்றும் இல்லைன்னு ஆயிடும். சரி சரி வா, கோயிலுக்கு போகலாம். கண்ணன் கல்யாணம் சீக்கிரமாக நடக்கட்டும்னு வேண்டின்னு வருவோம்.
நீங்க போய் வேண்டின்னு வாங்க மாமா, எனக்கு மனசு சரியில்லை, நான் எங்கேயும் வரல.
அது சரியாகணும்னு தானேம்மா நான் கூப்பிட்றேன். இந்த பாரு, கஷ்டப்படுறவாளுக்கு கடவுள் தான் கதி.
இல்ல மாமா, நான் சொல்றத கேளுங்கோ.
சொல்கிறத கேளு, முதல்ல நீ ரெடியாக. பெருந்தேவி,
என்னன்னா?
மைத்திலி அழைச்சிட்டு கோயிலுக்கு போகணும், நீ கிளம்பு. லலிதம்மா நீங்களும் கிளம்புங்க.
அடடா வேண்டாங்க, எனக்கு கால் வலியா இருக்கு. மைத்திலியை கூட்டிட்டு நீங்க போயிட்டு வாங்க, நான் வீட்ல இருந்து சமையல்லாம் ரெடி பண்ணிடுறேன்.
சரிம்மா. மைத்திலி, இன்னும் என்ன யோஜனை? கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உன் மனசு பாரெல்லாம் குறைஞ்சிருக்கும். நம்பிக்கையோட வா.
சரி மாமா, நீங்க சொல்றேன், வரேன். புடவை மாத்தின்னு வந்துடுறேன், கொஞ்சம் இருங்கோ.
ஓம் ஹிரண்யபாத்திரம் மதோ பூர்ணம் ததாதி மதவ்யோ சானேதி ஏகதா பிரம்மணமுபஹரதி ஏகதைவ யஜமான ஆயுஸ்தேஜோ ததாதி சாம்ராஜ்யம் போஜ்யம் ஸ்வராஜ்யம் வைராஜ்யம் பாரமேஷ்டகும் ராஜ்யம் மகாராஜமாதிபத்யம் கற்பூரநீராஜனம் சந்தர்சயாமி.
யார் பேருக்கு அர்ச்சனை?
பரத்வாஜ கோத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், கண்ணன்.
பாரத்வாஜ கோத்ரோத்பவஸ்ய ரோஹிணி நட்சத்திரயா தஸ்ய கண்ணன் நாமதேயஸ்ய இமம் யஜமான்யஸ்ய சகுடும்பஸ்ய க்ஷேமஸ்தைர்ய தைரிய வீரிய விஜய அபயாயுரார்கைஸ்வர்யாவிருத்தியர்த்தம் யதாசக்தி பூஜாஞ்ச கரிஷ்யே.
அம்பாள் பேருக்கே பண்ணிடுங்க.
மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணுபத்னே ச தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத். ஓம் லக்ஷ்மீं க்ஷீரசமுద్రరాజతనయాం ஸ்ரீரங்கதாமேஸ்வரீம் தாசீபூத சமஸ்ததேவவனிதாம் லோகைகதீபாங்குராம் ஸ்ரீமன்மந்தகடாட்சலப்தவிபோத் பிரம்மேந்திர கங்காதராம் மம சர்வதாம் கற்பூர நீராஜனம் தரிசயாமி. மகாகாளி மகாலட்சுமி மகாசரஸ்வரூபே லலிதா பராபட்டாரிகா துர்கா தேவதா லக்ஷ்மி அனுகிரக பிரசாத சித்திரஸ்து.
போலாம் மாமா.
ஹலோ. ஆ ஆ இப்போ நான் வெளியில் இருக்கேனே. ஓ சரி, இப்போ நான் திருப்பி கூப்பிட்றேன். ஆ ஓகே பாய். ஹலோ மாமி, எப்படி இருக்கேள்? நீங்கள் கண்ணனோட அம்மா தானே? என்ன தெரியுறதா?
நீ யாருப்பா? கண்ணனோட ஃப்ரெண்டா? ஆத்துக்கு வந்திருக்கியா?
இல்லை மாமி, நான் கோதையோட, I'm sorry, mister ராகவனோட டாட்டர் கோதை இருக்கால்ல, அவள் பர்த்டேல உங்களை நான் பார்த்தேன். நீங்கள் கூட ஒரு கோல்ட் செயின் ப்ரெசென்ட் பண்ணல, ஞாபகம் இருக்கா?
அங்க உன்னை பார்த்ததா ஞாபகம் இல்லையே.
It's all right, அதான் இன்னைக்கு மீட் பண்ணிட்டோம்ல.
நீ கோதைக்கு உறவா இல்ல வேண்டிவாளா?
உலக வழக்கப்படி உறவுன்னு சொல்லிக்க முடியாது, பட் கோதையோட குடும்பத்துக்கு நான் ரொம்ப தெரிஞ்சவன், வேண்டப்பட்டவன்.
ஏம்பா, உன் பேர் என்னன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா?
Why not? Sure. என் பேர் ராமன். ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ரீஜனல் ஹெட்டாக இருக்கேன். அப்பா அம்மா இல்லை, தாத்தா பாட்டியோட தான் இருக்கேன். என்னாச்சு, எல்லாரும் ரொம்ப அமைதியாக இருக்கே? நான் தப்பாக ஏதாவது சொல்லிட்டேனா?
இல்ல, உன் பேரு ராமன், நீ கோதைக்கு வேண்டியவன் சொன்ன உடனே நாங்க கேள்விப்பட்ட இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்தது.
ஆ, என்ன கேள்விப்பட்டேன்?
நீ கோதைய கல்யாணம் பண்ணிக்க போறதா கேள்விப்பட்டோம்.
My God, நான் கோதையை கல்யாணம் பண்ணிக்க போறேனா? யார் சொன்னா உங்களுக்கு?
யாரு சொன்னான்னு ஞாபகம் இல்ல, அது உண்மைதானா?
<laughs> It's really big joke. கோதை என்னோட சிஸ்டர். சிஸ்டர் யாராச்சும் கல்யாணம் பண்ணிப்பாளா? ஆமாம், கோதை நானும் பிரதர் சிஸ்டமாக தான் பழகின்னு இருக்கோம். யாரோ தவறாக புரிஞ்சுட்டு உங்ககிட்ட இந்த மாதிரி சொல்லியிருக்கா.
அப்போ நீ கோதையை காதலிக்கிறதாவும் அவளையே கல்யாணம் பண்ணிக்க போகிறதாவும் அந்த நியூஸ் எல்லாம் வெறும் வதந்தி தானே?
ஆமாம், கோதையை கல்யாணம் பண்ணிக்கிற பாக்கியம் கண்ணனுக்கு மட்டும்தான் இருக்கு. இன்ஃபேக்ட் கோதையே சொன்னாலே வர தை மாதம் அவளும் கண்ணனும் கல்யாணம் பண்ணிக்க போறதா. இப்போ புரியுறது, உங்க கண்ணனுக்கு போட்டியே அந்த ராமன் வந்து கோதையை கொத்தின்னு போயிடணும்னு பயந்துட்டேலா?
இல்ல இல்ல, அப்படிலாம் இல்லப்பா.
பரவாயில்ல, நம்ம மனசுல சந்தேகம்னு ஒன்று வந்துட்டா உடனே கேட்டு தெரிஞ்சுக்கிறது தப்பே இல்லை.
இதைத்தான் நான் அப்போலேருந்து இவகிட்ட சொல்லிகிட்டே இருக்கேன். ஏதோ பகவானாக பார்த்து இவ சந்தேகத்தை இன்னைக்கு தீர்த்து வச்சுட்டான்.
Kannan is a very lucky fellow. அவனுக்கு என்னோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. அதே மாதிரி எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
நீயே ஒரு நாள் ஆத்துக்கு வாயேன். நீ வந்து கண்ணனை விஷ் பண்ணா அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான்.
ம்,
மாமா, நம்ம ஆத்த அட்ரஸ் சொல்லுங்கோ.
பத்தொம்போது.
உங்க ஆமா அட்ரஸ் கண்டுபிடிக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா? கோதை கிட்ட கேட்டால் உடனே சொல்ல போறா. பேச்சு சுவாரஸ்யத்தில் முக்கியமான விஷயத்த மறந்தே போயிட்டேன்.
ம்
இது சாரா,
ம்
நமஸ்காரம்.
கோதையோட கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா.
அப்படியா?
அப்படியா? இவளும் கோதை மாதிரி உனக்கு சிஸ்டரா?
ஆ, நன்னா இருக்கே. எல்லாருமே நான் சிஸ்டரா நினச்சிட்டு இருந்தேன், அப்புறம் நான் யாரை தான் கல்யாணம் பண்ணிக்கிறது? சாராவும் நானும் லவ் பண்ணுறோம்.